கருணா லயநிதியே.
கருணா கருணா தயநிதியே.
கருணா கருணா லயநிதியே தினமும் சரணாம்பயம் கதியே கதியே கருணா லயநிதியே. சர்வவேத வினோத காரணா.
சர்வவேத வினோத காரணா.
சர்வவேத வினோத காரணா பரமசாதகா பவ நிவாரணா.
பரமசாதகம் தரணி வாதனம்.
பவர சாதகா பவ நிவாரணா. கருணா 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 லயநிதியே. அமல பாஸ்கர கோடி ஸ்வரூபா அகண்ட சச்சிதா நந்த பிரதாபா.
பல அமரவாசல
அமல பாஸ்கர கோடி ஸ்வரூபா அகண்ட சச்சிதானந்த பிரதாப நிமல வேத வேதாந்த ரூபா.
பல விமல வேத வேதாந்த ரூபா.
நிமல வேத வேதாந்த ரூபா நீ விகழ்வ நிரஞ்சன தீபா. நிதிய பூரண நிலையம ஸ்ரீதா. நிதிய பூரண நிலையம செய்தா நிதிய பூரண நிலையம செய்தா வேதநாயக
வேதநாயகன்
வேதநாயக இளையரஞ்சிதா.
வேதநாயகன் இளைய ஏதகம்.
கருணா கருணா லயநிதியே தினமும் சரணாபுயம் கதியே கதியே கருணா லயநிதியே. நாராயண நாராயண ஹரிவோம் நமோ நமோ நாராயண. அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, ஸ்தோத்திர பிரியா சூர்யா, கலகப்பிரிய நாரதா என்று பெயர் பெற்ற யாமோ அதிகாலையில் ஷான முதலிய சந்தியா முதலசர் கர்மங்களை எல்லாம் முடித்து அஸ்தத்திலே 21 நரம்புடைய ஓசை ஒளியை தரித்து சகஸ்திர நாமங்களை எல்லாம் ஸ்தோத்திரம் கொண்டு தாயிற் சிறந்த கோயில் விளை தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற அடிப்படைக்கிணங்க மாதா பிதா குரு தெய்வம் என்ற ரீதியிலே பெற்ற தாய் தந்தையை போற்றி வணங்குவது உலகத்தின் அனைத்து ஜீவனுக்கும் பொதுவான நியதி. அந்த நியதிக்குட்பட்டு அடியேனும் சத்தியலோகம் சென்று என் தாயாகப்பட்டவள் ஆயகலைகள் 64 ஏ உணர்வுக்கு எடுத்து காட்டியவள் என் தாய் கலைவாணியை சந்தித்து அன்னவளின் திருப்பாதம் தொட்டு ஆசி பெற்று இந்த அண்ட சராசரத்தில் ஒட்டுமொத்தமான ஜீவனுக்கெல்லாம் படைப்புக்கு பொறுப்பை ஏற்றுக்கொண்டவன் என் தந்தை பிரம்மதேவன். அன்னவரை ஆழத்திலே இந்த ஞானத்திலே வரும் காலத்திலே அனுகூலத்திலே மூலத்திலே பிரம்மன் தான் இருந்து வாசி பிடிக்கின்றான், பிண்டம் பிடிக்கின்றான் என்று சொல்லக்கூடிய தந்தை பிரம்மதேவனை தரிசித்து நான் ஆசி பெற்றேன். பின் கைலாயம் சென்று எனது மாமன் மாமியாகப்பட்ட பரமசிவன் பார்வதியை தொழுது ஆசி பெற்றேன். அதன் பின்னால் பார்க்கல் சென்று என் பாட்டன் அந்த ஸ்ரீமன் நாராயணனை தரிசித்தேன். காரணம், அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளும் பொருளும் இல்லாதவருக்கு எவ்வுலகம் இல்லை என்பார்களே. அந்த அடிப்படையிலே அனைத்து உயிர்களுக்கும் சகலவித சம்பத்துகளும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தினாலே எனது பாட்டியாகப்பட்டவள் அந்த திருமகள் மகாலட்சுமியை தொழுது ஆசை பெற்றேன். இப்படி அலைமகள், கலைமகள், மலைமகள், படைக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள் என்று சொல்லக்கூடிய முக்கடவுள் துறையப்பட்டுவிட இந்த நாரத மகரிஷிக்கு ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யவில்லை என்றால் என்னுடைய சிரமாகப்படாத ஆயிரத்தை சுக்குநூறாக வெடிக்க கடவுது என்ற ஒரு சாபத்தை பெற்று விட்டேன். நாராயண ஓம் நமோ நாராயண. சாபம் என்ன ஒரு சாபம்! இந்த சாபத்தை எல்லாம் நான் மாற்ற வேண்டும். சாபத்தை மாற்ற வேண்டும் சொன்னால் சண்முகனின் திருவடியை நாட வேண்டும். உண்மைதான். நாடுவதும் ஓடுவதும் உலகத்திலே உலகெல்லாம் ஓதற்கரியவன் எம்பெருமான் ஈசனன், அவனன்றி ஓர் அணுவும் அசையாது சொல்வார்களே. ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டுமோதல் வாழகால் காடி கோடி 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 எண்ணிறைந்து கோடி என்பார்கள். அப்படி கோடியில் ஒருவனாக இந்த இடத்திலே ஈசனத்த மண்ணிலே எம்பெருமான் சிவன் அவனன்றி ஓர் அணுவும் அசையாது சொன்னேனே, அப்பேற்பட்ட சிவன் என்று சொல்லக்கூடிய ஈசன் வாழக்கூடிய பொதுவாகவே நத்தம் என்றாலே குடியிருப்பு பகுதின்னு அர்த்தம். இன்னைக்கு அதனால தான் பட்டயங்களை தான் பார்த்தீங்க சொன்னீங்கன்னா, ஆமாம், குடியிருப்பு பகுதி பூரா நத்தம் புறம்போக்குன்னுவாங்க. அப்போ ஆதி காலத்திலேயே இந்த குடியிருப்புக்கு இதுதாண்டா உண்மையான இடம், அதிலே எம்பெருமான் அவனன்றி என்று சொல்லக்கூடிய இந்த இடத்துல ஈசன் விட்டிருக்கிறானே, அப்படிப்பட்ட நத்தம் குடியிருப்பு பகுதியில் ஈசனாகப்பட்டவன் ஆட்சி செய்து முதன்மையாக அமர்ந்த இடமாக இருக்கக்கூடிய ஈசநத்தம் வாழ் கிராம பொதுமக்களுக்கு என்னுடைய சிறந்த வணக்கங்களை கரங்குப்பி தெரிவித்துக் கொள்கிறேன். நீண்ட நன்றி நன்றி. நீண்ட இடைவெளிக்கு பின் உங்களை சந்திப்பதில் எனக்கு மனமகிழ்ச்சியாக இருக்கிறது. 2-3 ஆண்டுகள் அடியேன் வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. காரணம், அதுக்கு தேதி உருவாகக்கூடிய விஷயங்கள்.
ஆமாம், கேட்கும் பொழுது வருஷம் கேட்கும் பொழுது அந்த 2-3 ஆண்டுகள்லாம், ஏன்னா முதல் முறையாக என்னை இந்த மேடையிலே ஏற்றியவர் என்னுடைய அன்பு தந்தை, மறக்க முடியாத எங்களின் மாபெரும் வழிகாட்டி, குருவாக தந்தையாக திகழ்ந்த ஈசநத்தம் அகரமுத்து என்னுடைய அன்பு தந்தை. என்னாலும் அவரை மறக்க முடியாது. என் போன்ற கலைஞர்களை பலவிதமான கலைகளை உருவாக்கிய ஒரு புண்ணியவான். அந்த புண்ணியவானை நினைத்து புனிதமான இந்த பூமியிலே என் கழகத்தை செய்ய வேண்டும். அதென்றால் அதே இந்த இடத்திலே இந்த கலையரங்கு கட்டுவதற்கு முன்னதாகவே மேடை அங்கிருந்தது. இதுதான் மாரியம்மன் கோவில் விழா. அப்பொழுது நடக்கும்போதே கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அறிமுகம் செய்தவர். அப்படியெல்லாம் பலவிதமான காரணங்களுக்கு சொந்தமான என் தாய் மாரியம்மன் அன்னவளை தொழுது கழகத்தை ஆரம்பிக்கிறேன். ஓம் நமோ நாராயண. பாவமெல்லாம் தீர்ப்பவளே நல்லவளே தில்லையம்மா, வாடிகளும் போதினிலே ஓடி வரும் காளியம்மா, மலை போல குங்குமத்தில் மறைந்தருளும் மாரியம்மா. ஈசனத்த மண்ணில் வீட்டிருந்து ஆட்சி செய்யும் என் தாய் மாரியம்மன் சந்நிதிக்கு வந்தோம், எங்கள் குறை தீரும் அம்மா. ஆ ஆ ஆ ஆ. தூதுவளையலையரைச்சு தொண்டையில தான் நினைச்சு.
சாமியார் வந்து முதல்ல என்ன பண்ணாரு? சாமி பாட்டு பாடிட்டு தூதுவளை இறை அரைச்சி தொண்டையில் தான் நினச்சி ஒரு சாமியார் பாடலாமா? ஆனால் நீங்கள் இப்படியே உட்காந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்போத்தான் நமக்கு விடிவு காலம் வரும்? நீங்கள் கேட்டால் தானே விடிவு காலம். இந்த தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயத்தை நீங்கள் கேட்டால் தானே விடிவு காலம் வரும்.
அதாவது உண்மைதான். ஏனென்று கேள்வி கேட்காம வாழ்க்கை இல்லை. கேள்வி கேட்பது பகுத்தறிவு வளர்வதற்கு. கேளுங்க, நல்ல விஷயத்தை கேளுங்க. ஆனா அவங்க கேட்ட பரவாயில்ல, நீ கூட இருந்து குழி பறிக்கிற, நீ கேட்கிறியாப்பா?
அப்படி இல்லை, கூட வந்து குளிப்பதற்கு நான் உங்களுக்கு எனக்கு நான் உங்க கூட இருக்கேன்.
அதைத்தானே நான் கேட்கிறேன்.
நீங்கள் யாரு? நீங்கள்
நான் கேட்கிறேன், விட்டதை தொட்டவன் கேட்டேன், தொட்டதை விட்டவன் கேட்டேன்.
சரி,
என்னை வழிகாட்டியவன் ஒருவன், என்னை வாழ வைத்தவன் ஒருவன், எதற்கு மேலே ஒருவன் இறைவன் உண்டு. நாமெல்லாம் நடத்துறது நாடகம். இப்போ நம்ம ஆடுனா தெருக்கூத்து, இறைவன் ஆடினால் தெருக்கூத்து. நாங்கள் வந்து ஆடுவது இந்த ஈசனத்தம் மண்ணில் என்று சொல்லக்கூடிய கொடுக்கும் மக்கள் கொடுக்கக்கூடிய சம்பளத்திலே. எம்பெருமான் மாரியம்மன் ஆத்த ஆதிபர சக்தி அவள் ஆடுனா அம்பலத்திலே. ஒவ்வொரு ஆட்டத்துக்கு ஒரு கணக்கு உண்டு.
நம்ம ஆடுவது சம்பளத்தில்.
அதே நம்ம சம்பளத்தில், அவ அம்பலத்தில்.
ஓ,
ஆனால் என்னை வாழ வைத்தவன் ஒருவன், என் பாட்டுக்கு அவன்தான் தலைவன். நான் பாடுறேன், அதுக்கு காரணம் யாரு?
யாரு?
நீங்க தானே.
எப்படி எப்படி சொல்றீங்க?
நீங்க தானே வாச்சிங்க.
எப்படி
என்ன வாச்சிங்க இப்ப?
என்ன ராகம்? ரேவதி. ரேவதி இந்த ராகத்துக்கு பேர். பொதுவாகவே கடவுள் சாமி மீது பக்தியாக பாடக்கூடிய ராகம் ரேவதி. இந்த ரேவதி ராகத்தில் அதிகபட்சமான பாடு போடுறாங்கன்னும் பொழுது, நான் பாடுற பொழுது இந்த இவர் வாசிக்கிற ஸ்வரங்களை வரிசைப்படுத்தி பாடும்போது இந்த தூதுவளை இலையரிசி இந்த பாட்டு வருதான்னு மட்டும் நீங்க பாருங்க. இந்த ராகத்தை வாசிக்க. சரிம பனிசா சனி பமரி ச.
வருது.
என்ன வருது?
பாட்டு வருது,
பாட்டு வருது. அந்த தூதுவளை அரைச்சி வருது.
சுதி அது.
அதை வாசிச்சு பாருங்க.
ஓ
இந்த வந்துருச்சுங்களா? அந்த ஸ்வரங்களை தொடும் பொழுதே வந்துடும். அப்ப இந்த ராகத்துல இத்தனை பாட்டுகள் இருக்கின்றதை எடுத்து காட்டக்கூடிய அவரு பெட்டிக்கார்.
இல்லைங்க, அதெல்லாம் உண்மைதான். சாமி பாட்டு பாடிட்டு இதை பாடுறீங்களே.
சரி விடுங்க, சாமி மட்டும் தானே பாடணும். நீங்க இப்படி என்ன பாடுவோம்.
Okay, thank you.
ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அருள் பொங்கு முகத்தை காட்டி இருள் நீக்கி தந்தாய் போற்றி போற்றி.
கருணை முகங்கள் போராறு காக்குள் கரங்களோ ஈராறு.
இப்ப எப்படி பாடுறீங்க? முருகன் வாழும் வீடாறு, முகம் பார்த்து இறங்கும் வீடாறு, மரத்த மச்சவே
தண்ணி ஊத்துவா
மனச பார்த்ததா
வாழ்வ மாத்துவா.
ஏ மனமே கலங்காதே, வீணாக வருந்தாதே, பாருங்கள் எல்லாமே படைத்தவன் எவனோ அவனே சுமப்பான். ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம்.
உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி
நான் உண்மையிலும் மெழுகு வருத்தி போடாவோ பாட்டுல வரும், உங்களை சொல்லல. எங்களுக்கு குறை உண்டு, அதனை நான் எழுத சொல்லலாமா?
என் தாயின் குறை உண்டோ நீ அழுது காணலாமா?
காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியது கேட்கவில்லையா? செல்வங்களும் நட்புகளும் வந்து வீண மனதில் நிம்மதியும் தேவையல்லவா தாயே, நிம்மதியும் தேவையல்லவா?
எங்களுக்கு குறை உண்டு அதனை நான் எழுது சொல்லலாமா?
என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாழலாமா? ஆதரவா யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணமில்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவன் இல்லை,
ஓ
ஆதரவா யாரும் இல்லை, ஆதரிக்கும் எண்ணமில்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை, சொந்தமில்லை பந்தமில்லை, சூழும் ஜனம் நல்லதில்லை, உன்னை போல இவ்வுலகில் நல்லதொரு தெய்வம் இல்லை. தடுமாறி திருக்கோவில் வந்தேன் அம்மா, அம்மா ஜெகதீஸ்வரி, உந்தன் குழந்தை இணையாதடி.
அம்மா ஜெகதீஸ்வரி, எந்த குழந்தையை நீ ஆதரி.
அம்மா ஜெகதீஸ்வரி, உந்தன் குழந்தை இணையாதடி. நீ வந்து தாயாக என்னை தாங்கணும், உன் மடி மீது தலை வைக்க நான் ஏகணும், சலனங்கள் இல்லாமல் மனம் தூங்கணும், மனம் தூங்கணும், மனம் தூங்கணும்.
எங்களுக்கு குறை உண்டு அதை நீ நான் எழுதி சொல்லலாமா?
என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாழலாமா? பெண் சங்கு நாதமழை மங்களமணி ஓசை வெள்ளி எங்கிரி முழுதும் உன்னாட்சியே.
ஓ ஓ ஓ
பெண் சங்கு நாதமலை மங்களமணி ஓசை வெள்ளி எங்கிரி முழுதும் உன்னாட்சியே. முத்துமணி பதங்களில் தினசதங்கை ஓடி மொத்தமாக உன்னழகை சொல்லிவிட ஏது மொழி, உன்னை பாடும் நாளெல்லாம் திருநாளம்மா. அம்மா தில்லை காளி, இந்த உலகாளும் திரிசூலினி.
அம்மா தில்லைக்காரி, எழுந்து உலகானு ஜெகதீஸ்வரி. அம்மா
அம்மா தில்லை காளி, இந்த ஊராளும் திரிசூலினி. சிவனான நீ தோற்ற கதையும் பொய்யே, அவனாட்டம் தனில் உள்ள சக்தியும் நீயே. மனம் கனிந்து அருள்வாய தில்லை காளி, எல்லை காளி, எங்கள் மாரியம்மனே.
எங்களுக்கு குறை உண்டு அதை நீ நான் எழுதி சொல்லலாமா?
என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாழலாமா? காளி மகமாயி கருமாரி அபிராமியே பாடியது கேட்க
கேட்கவில்லையா?
செல்வங்களும் நற்புகளும் வந்து வீழ மனதிலே நிம்மதியும் தேவையல்லவா தாயே, நிம்மதியும் தேவையல்லவா? எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் எழுது சொல்லலாமா?
என் தாய் நீ இருக்கே,
என் தாயும் உங்கள் செல்ல மகள் வாடலாமா?
அந்த செல்ல மகள் வாடலாமா?
உந்த செல்ல மகள் வாடலாமா?
ஆமா.
நன்றி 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 நன்றி. தாயை பற்றி வணங்கி தகுதியான ஒரு கழகத்தை செய்வதற்கு உண்மையிலேயே இந்த தரநிலை தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம். அதிலேயும் கார்கால கூடிய இந்த கார்த்திகை மாதத்திலே சொல்வார்களே, கார்த்திகைக்கு பின்னால் மழையும் அல்ல, கர்ணனுக்கு பின்னால் கொடையும் இல்லை என்பார்கள். உண்மைதான். அந்த கொடையென கொடுத்தவர்கள் நீங்கள். இந்த கார்த்திகை மாதத்திலே அதிலும் கூட்டம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த திருச்சபையிலே எங்கு பார்த்தாலும் கருப்பு நிறம் தோன்றுகிறது. கருப்பு நிறம் தோன்றுவிட்டாலே அங்கே எம்பெருமான் கன்னிசாமிகள் முதற்கொண்டு எல்லோரும் ஐயப்பனுக்கு மாலையிட்டு அரியர சுதனை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். அவன் நன்றி ஓர் அணுவும் அசையாது. ஒருத்திக்கு ஒத்த பிள்ளை, ஏன்னா ஒத்த பிள்ளை பார்த்தா உரியில சோறு, 10 பிள்ளை பார்த்தா அதை சொல்லவே வேண்டாம், எங்கிட்ட தெரிய வேண்டியது. அது மாதிரி இந்த இடத்துல ஆணுக்கு ஆணு பிறந்தவன் அரிகர சுதன் கார்த்திகை மாதத்திலே நானும் இருமுடி கட்டி செல்வோம் என்ற நம்பிக்கையில் இருக்கிறேன். இந்நாளும் அவரை தொழுவோம் வழக்கத்திலவளாக. இருமுடிதாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோம். இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் உன் திருவடிவை காண வந்தோம். பள்ளி கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம் பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மேல்த்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சபரிமலைக்கு காடுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமி.
நெய்யபிஷேகம் சுவாமிக்கு, கற்பூர தீபம் சுவாமிக்கு,
அபிஷேகம் சாமிக்கு, கற்பூர தீபம் சாமிக்கு.
ஐயப்பமார்கள் கூடி சென்று ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கு சென்றிடுவார்.
சுவாமி ஐயப்போ ஐயப்போ சுவாமி.
ஐயப்போ. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து
விரதமிருந்து விரதமிருந்து
பார்த்த சாரதி மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்தேன்.
பார்த்த சாரதி மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியதான் இருந்தேன்.
இருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை அன்பராமாவரை தொழுது ஹரிகரனை ஏறிடுவார்.
சுவாமியே ஐயப்போ
ஐயப்போ சுவாமியே. அழுதை ஏற்றம் ஏறும் பொழுது ஹரிகர மகனை துதித்து செல்வார். வழிகாட்டிடவே வந்திடுவார். ஐயன் வழிபுலி ஏறி வந்திடுவார்.
நல்ல மனத்தொழி ஏறி வாழ்ந்திடுவார்.
கடிமலை ஏற்றம் கரிணும் கடினம் கருணை கடலும் துணை வருவார். கரிமலை இறக்கம் வந்தவுடனே பெருநதி பம்பை கண்டிடுவார்.
சுவாமியே ஐயப்போ
ஐயப்போ சுவாமியே. கங்கை நதி போல் புண்ணிய நதியா பம்பை நீராடி சங்கர் மகனை கும்பிடுவார். ஐயா சஞ்சலமேறி ஏறிடுவார்.
நல்ல சந்தனம் ஏறிடுவார்.
நீலிமலை ஏற்றும் சிவபாலன் ஏறிடுவார்.
நீ நினைவு ஏற்றும் பாடலை ஏற்றிடுவார்.
ஏற்றம் காலமெல்லாம் நமக்கு அருள் காவலனாயிருப்பார்.
காலமெல்லாம் நமக்கு அருள் காவலனாயிருப்பார்.
தேகபலந்தா தேகபலம்தா தேகபலம் என்றால் அவரும் தேகத்தில் வந்திடுவார்.
பாதபடல்தான் பாதபடல்தான்
பாதபலம் என்றால் அவரும் பாதத்தில் வந்திடுவார்.
நல்ல பாதையை காட்டிடுவார்.
நல்ல சுவாமியே ஐயப்போ.
ஐயப்போ சுவாமி
சபரி பீடமே வந்திடுவார். சபரி அன்னையை பணிந்திடுவார். சரங்குத்தியாலில் கள்ளி மார்களும் கரத்தினை போற்றி வணங்கிடுவார். சபரிமலை தனில் நெருங்கிடுவார். 18 படி மீதும் ஏறிடுவார். கதிகள் ரமணை சரணடைவார். மதிமுகம் கண்டே மகிழ்கிடுவார்.
ஐயனை துதுக்கையினே
தன்னையே மறந்திடுவார்.
மறந்திடுவார்.
பள்ளி கண்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம்.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்து ஐயப்போ ஐயப்ப சரணம்.
பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமி,
சரணம் சரணம் ஐயப்பா,
சாமி சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா,
சாமி சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா,
சாமி சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா,
சாமி சரணம் ஐயப்பா.
ஐயப்பா. கரிமலை ஏனும் கரிணும் கடினம் கருணை கடலும் துணை வருவார் கரிமலை இறக்கம். அன்பு நண்பர்கள், சரவணா ஆடியோஸ் செல்வகுமார் மற்றும் பாலமுருகன் ஆடியோஸ் சேர்ந்த அன்புள்ளங்கள் அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்தியிருக்கார்கள். நன்றி. முருகன் கொத்தனாரா? அன்னை முருகன் கொத்தனார் அவர்கள் சார்பாக ரூபாய் 101 அன்பளிப்பு கொடுத்து கௌரவித்திருக்கார்கள். ஐயப்ப பகதர் அன்பு தம்பியினுடைய சார்பாக அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்திருக்கார்கள். என்னுடைய அன்பு சகோதரர் வேலுமுருகனுடைய சார்பாக ரூபாய் 51 அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்திருக்கார்கள். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். நன்றி நன்றி நன்றி. வாழ்க பல்லாண்டு, வளர்க நூறாண்டு. ஆக பாடுறேன், சொல்லிருங்க, முன்கூட்டியே சொல்லிருங்க, ஏதாவது விடுதலை ஆயிடக்கூடாது. நீண்ட இடைவெளிக்கு பின் சந்திக்கிறோம். உங்களுடைய ஆவலை பூர்த்தி செய்யணும். ஆனால் 2-3 ஆள்களுக்கு இடைவெளி ஆகி போச்சு. அதனால் எதிர்பார்ப்பு சில இருக்கிறது. அதனால் உங்களை சந்தோஷப்படுத்துவதே என்னுடைய கடமை. கடமை செய்வது பலனை எதிர்பார்க்கக்கூடாது. அந்த அடிப்படையிலே காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர் என்ற வள்ளுவனுடைய கூற்றுக்கிணங்க நாடும் நாடு சார்ந்த விஷயங்கள் நாம் பாட வேண்டும் என்று பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ஒரு நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் சரியாக இருக்க வேண்டும். அதுக்கு தான் சொல்வார்கள், மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி சொன்னார். சோழ நாட்டிலே அன்று மன்னனை சந்திக்க சென்ற அவை மூதாட்டியோட வரப்புயர் ஒரே வார்த்தையில் வாசகத்தை நிறுத்தி சென்று விட்டார். பிறகு மன்னர்களும் பார்க்கும் பொழுது ஏன் இந்த அவை மூதாட்டி என்ன இப்படி ஒரு வாசகத்தை சொல்லிவிட்டார் என்று பார்க்கும் பொழுது அதை பூர்த்தி செய்யும் பொழுது தான் பார்த்தார்கள். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும், கோன் உயர கோல் உயரும் என்பார்கள். அப்படி செங்கோல் பிடித்து நீதி நெறி தவறாமல் ஆட்சி செய்த மன்னர் வரிசை பட்டியலை பார்க்கும் பொழுது சோழ நாடு சோர்வடித்த பட்டம் பெற்ற திருநாடு. காரணம் என்னவென்றால் கதையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இது ஒரு சர்வசாதாரண சிற்றூராக தென்படலாம். ஆனால் இந்த சிற்றூர் இருப்பது எங்கே என்று பார்க்கும் பொழுது குறிஞ்சி நிலத்திலே. குறிஞ்சி நிலம் இருப்பது தொண்டை மண்டலத்திலே, தொண்டை மண்டலம் இருப்பது சோழ நாட்டிலே. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு தனிப்பெருமைகள். சேர நாடு வேழம் உடைத்து, சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்தொழித்து நாட்டின் பெருமையை பறைசாற்ற வேண்டும் என்ற நம்பிக்கையோடு நாயகன் பகவானின் நல்லதொரு கழகத்துக்கு வழிதேடுவோம். ஓம் நமோ நாராயண.
ஹலோ, நொச்சிப்பேட்டையைச் சேர்ந்த சமையல் மாஸ்டர் ரவி அவர்கள் எனக்காக ரூபாய் 50 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள். அன்னார் அவர்களுக்கு கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி.
ஹலோ ஹலோ, இன்னும் இருக்கு, இன்னும் வச்சு. Hello hello hello. நெஞ்சை கடலிகளை நாயகனை நீ வாழ்க.
நடனமிடு காவேரி காவலனே நீ வாழ்க.
தஞ்சமென வருவோர்க்கு தஞ்சம் வழங்குகின்ற தஞ்சை பெருமுடைய தலைவனே நீ வாழ்க. ஆ, ஆ, வெஞ்சமரில் வெற்றி கண்டு அஞ்சலிக்கும் மக்களுக்கோர் பிள்ளையர் பெரிய கோயில் தந்த வீரராஜராஜ சோழனே நீ வாழ்க.
நீ வாழ்க.
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே.
தந்தை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே. பவ
பரமரில் தனி போல சிறந்து வாழ்கவே.
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. மூன்று நிலங்களுக்கு முடிசூடினாள் புவனம்.